வணக்கம் நண்பா. கொத்து கொத்தா காய்ச்ச நம்ம முந்திரி மரத்தை இந்த ராட்சச புழுக்கள் சேர்ந்து நண்பா மரத்தை வந்து பட வச்சிடுச்சு. இந்த புழுக்கள்கிட்ட இருந்து மரத்தை நண்பா காப்பாற்றுறது எப்படி, அந்த புழுக்கள் வந்து எப்படிலாம் அந்த கோரமாக அந்த மரத்தை சாப்பிட்ருக்கு அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம் நண்பா. இந்த மரம் வந்து முதலே நண்பா ஸ்டார்டிங்லேயே அந்த புழுக்கள் வந்து அந்த கொடூரமான புழு வந்து நண்பா வேருக்குள்ளெல்லாம் போய் சாப்பிட ஆரம்பிச்சிடுச்சு. அதனால் நம்மளால் காப்பாற்ற முடியல நண்பா. இதுக்கு வந்து விழாமல் இருக்கிறதுக்கு ஒரு மருந்து இருக்குது. அதை வந்து 90 நாளுக்கு ஒருக்கா நண்பா அந்த மரத்துக்கு வந்து கொடுக்கணும். அதை வந்து கொடுக்க நண்பா தவறிட்டேன். அதனால் இந்த விபரீதம் வந்து நடந்துடுச்சு. ஒரு 20 வருஷத்துக்கு மேலே நின்ன முந்திரி மரம் நண்பா இந்த மரத்தை வந்து இப்போ பட வச்சுட்டுச்சு. சுற்றி பாருங்கள், நான் இங்கே பார்க்கலாம், தொலி வந்து எல்லாமே ஃபுல்லாக இருக்குதே, வேறு எதுக்கு இந்த மரம் பட்டிருக்குன்னு நீங்கள் நண்பா நினைக்கலாம். ஆனால் உள்ளே பாருங்கள் நண்பா எப்படி தின்னு வச்சிருக்குன்னு பாருங்கள். அவ்வளோமே அந்த புழுக்கள் வந்து இருக்கிற சதை எல்லாத்தையும் தின்னுட்டு அந்த தொலியை வந்து மேலே ஒரு பாதுகாப்பு கவசமாக அது வந்து பயன்படுத்தி நண்பா அவ்வளோமே உள்ளே உட்காந்துருந்து இந்த அளவுக்கு நண்பா வெறித்தனமாக தின்றுருக்கு. இப்போ பாருங்க, இந்த புழுக்கள் தான் நண்பா தின்னது நம்ம முந்திரி மரத்தை காலி பண்ணது இந்த ராட்சச புழுக்கள் தான் நண்பா. இந்த புழுக்கள் வந்து ஆரம்பத்தில் வந்து சின்ன ரகமாக தான் இருக்கும். ஆனால் நம்ம மரத்தை தின்னு தின்னு தான் நண்பா இந்த பெருசாக மாடு கணக்காக நண்பா வளர்ந்துருக்குது. ஆனால் நம்ம முந்திரி மரத்தில் வந்து ஃபர்ஸ்ட்டில் இந்த புழுக்கள் வந்து உழும்போது ஒரு செய்கை, அதாவது ஒரு சிஸ்டம் வந்து நண்பா தெரியும். அந்த சிஸ்டம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்போ காட்டுறேன் பாருங்க நண்பா. இதுதான் வந்து ஆரம்ப ஸ்டேஜ். இந்த மரத்துக்கு வந்து முதல்ல ஒரு முந்திரி மரத்துக்கு விழும்போது நண்பா இந்த மாதிரி தான் வந்து அதுக்கு செய்கை வந்து இருக்கும். ஃபர்ஸ்ட் அந்த புழுக்கள் உள்ளே போனோன்னா அந்த மரம் வந்து நண்பா பிசினா வந்து அடிச்சு தள்ளும். அந்த பிசின் வந்த பிறகு அதனுடைய கழிவு வந்து நண்பா கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்து சிந்த ஆரம்பிக்கும். நம்ம அந்த நேரத்தில் நண்பா கண்டுக்கிட்டோம்னா உடனே நண்பா அந்த புழுவை வந்து அந்த அருவா வச்சு வெட்டி நண்பா எடுத்துட்டு அந்த ஒரு மருந்து சொல்லுவேன், அந்த மருந்தை நண்பா போட்டு விட்டிங்கன்னா அதுக்கு பிறகு நண்பா விழாது. அதுக்காக நம்ம வந்து 90 நாளைக்கு ஒருக்கா அந்த மருந்தை வந்து பயன்படுத்துவோம். அந்த மருந்தையும் நண்பா இப்போ பார்த்துடலாம். அதை வந்து எப்படி மரத்துக்கு பயன்படுத்தணுங்கிறதையும் இப்போ பார்ப்போங்க நண்பா. அந்த மருந்து வந்து இதுதான். இது பேர் நண்பா ரீஜென்ட்னு சொல்லுவோம். ஆனால் அந்த பாக்கெட்டில் நண்பா கிடக்கிற பேர் வேறு. இதை வந்து டிம்போட்டோட நண்பா கூடினது, விஷம் நண்பா அதிகமானது. அதை வந்து கவனமாக பயன்படுத்துங்க. அதை வந்து மரத்துக்கு எப்படி தெரியும் நம்ம வந்து பயன்படுத்துறது அப்படிங்கிறதையும் நண்பா இப்போ பார்த்துடலாம். நம்ம முதல்ல நண்பா மரத்தை சுற்றி அந்த அதனுடைய வேர் நண்பா தெரிகிற அளவுக்கு ஆழமாக நண்பா நல்லா பரண்டிக்கோங்க. இந்த மரத்துக்கு நண்பா ஏற்கனவே வந்து விழுந்திருக்கு. போன வருஷமே நண்பா இந்த மரத்துக்கு விழுந்திருக்கு. நான் அதை கூட நம்ம வீடியோவில் சேனலில் வந்து நண்பா போட்டிருக்கேன். இந்த மரத்துக்கு நண்பா ஃபர்ஸ்ட் விழுந்துச்சு, மேலே வந்து விழுந்திருந்து அதை வந்து ஈஸியாக வந்து காப்பாற்றிட்டோம். அதனால அதுலேருந்தே நண்பா இந்த மருந்தை வந்து இதுக்கு வந்து மாதம் 90 நாளைக்கு ஒருக்கா நண்பா கொடுத்துட்டே இருக்கனால இப்போ நண்பா இதுக்கு வந்து புழு வந்து விழலை. இப்போ நம்ம வந்து நண்பா அதை வேறு தெரிகிற அளவுக்கு பரண்டியாச்சு. பரண்டிட்டு நம்ம ரீஜெண்டை நண்பா எடுத்து நம்ம சுற்றி வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதை வந்து நண்பா வெளியே தெரியாத அளவுக்கு மண்ணை போட்டு இன்னொரு மூடிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து அந்த புழுக்கள் வந்து ஸ்டார்டிங்கில் விழும்போதே அந்த வேருக்குள்ள தான் விழும். வேருக்குள்ள வந்து நண்பா விழுந்துடுச்சுன்னா அங்கங்கே நண்பா அது வந்து ஒவ்வொரு புழுவாக நண்பா அது சாப்பிட ஆரம்பிச்சிடும், மரத்தை காப்பாற்ற முடியாது. அதனால் நண்பா இந்த மரத்தை நாங்கள் வந்து பயன்படுத்துகிறோம். இந்த புழுக்களை வந்து விட்டு வைக்கிறது ஒரு நண்பா வண்டு. ஆரம்பத்திலே வந்து புழுக்கள் வந்து தானாக வந்து உட்காராது. அந்த வண்டு தான் வந்து முட்டை விட்டுச்சிட்டு போகும். அந்த வண்டுக்கு வந்து இந்த மருந்து வந்து சம எதிர்ப்பு மருந்து நண்பா. அதனால் இது வந்து பயன்படுத்தி தான் இப்போ நாங்கள் வந்து முருங்கந்திரி மரத்தை காப்பாற்றுறோம். இதை நண்பா நீங்களும் பண்ணி பார்த்து சொல்லுங்கள்.